வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய நிலம் பொது, அதில் இருக்கக்கூடிய நெடுவினா கொஸ்டின். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால இந்த நெடுவினாக்கான ஆன்சரை நான் அப்லோட் பண்ணுறேன். நெடுவினா: தாய்மண் மீதான செவ்விந்தியவர்களின் பற்று குறித்து சியாட்டல் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அதாவது தாய்மண் மீதான செவ்விந்தியர்களுடைய பற்று குறித்து அந்த சியாட்டல் வந்து என்ன கூறுகிறார் அப்படிங்கிறத நம்ம, அதாவது அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய அதை அவ்வளத்தையும் சுருக்கி நம்ம இப்போ எழுத போகிறோம். இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமானது ஆகும். எமது மக்கள் இந்த பூமியை எப்பொழுதும் மறப்பதில்லை, ஏனெனில் இதுவே எமக்கு தாயாகும். அதாவது இந்த பூமியின் ஒவ்வொரு துகளும் எம் மக்களுக்கு புனிதமாகும். எமது மக்கள் இந்த பூமியை எப்போதும் மறப்பதில்லை, ஏனெனில் இதுவே எமது தாயாகும். நாங்கள் இந்த மண்ணுக்கு உரியவர்கள், இந்த மண்ணும் எமக்குரியதாகும். இந்நிலமானது எங்களுக்கு மிகவும் புனிதமானது என்பதால் இந்நிலத்தை விற்க சம்மதிப்பது என்பது மிகவும் இயலாத ஒன்றாகும். நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள். எங்கள் கால்களை தாங்கி நிற்கும் இந்த நிலமானது எம்முடைய பாட்டன்மார்கள் எரித்த சாம்பலால் ஆனதாகும். நீங்கள் இதனை உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் இந்நிலத்தை மதிப்பார்கள். அதாவது நாங்கள் இந்த மண்ணுக்குரியவர்கள், இந்த மண்ணும் எமக்குரியது. இந்த நிலமானது மிகவும் புனிதமானது என்பதால் இந்நிலத்தை வந்து விற்க சம்மதிப்பது என்பது இயலாத ஒன்று, அதாவது கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பூமியை தாயாகவும் வானத்தை தந்தையாகவும் கருதக்கூடியவர்கள். எங்கள் கால்களை தாங்கி நிற்கக்கூடிய இந்த நிலம் வந்து பாட்டன்மார்களை எரித்த சாம்பலால் ஆனது. அதாவது பாட்டன்மார்கள் இறந்த அவர்களை உடலை அடக்கம் பண்ணின இடம், அதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதனை உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரணும். அப்போதுதான் அவங்க வந்து இந்த நிலத்தை மதிப்பார்கள். அதாவது நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்து மரித்த இடங்கள், அதை வந்து அவ்வளோ புனிதமாக நினைக்கிறாங்க. இந்நிலமே எங்கள் தாயாகும். எமது உறவு முறையாரின் வளமான வாழ்வால் ஆனது இந்நிலமாகும். இதனை நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது போல உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். இம்பூமியின் மீது வந்து விழுந்தாலும் அவையெல்லாம் பூமி தாயின் மீது வந்து விழுவனவே ஆகும். அதாவது நம்ம இங்கே கீழே விழுந்தாலும் நம்ம வந்து பூமி தாயானவள் தாங்கிக் கொள்கிறாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இப்பூமியின் மீது மக்கள் துப்பக்கூடுமானால் அது அவர்கள் தம் தாய் மீது துப்புவதற்கு ஒப்பானது ஆகும். நம்ம இந்த பூமியில எங்கே கண்ட கண்ட இடத்துல எச்சல் துப்புவோமானால் அது நம்ம தாய் மேலே துப்புறதுக்கு சமம்.
இந்நிலமானது கடவுளும் மதிக்கக்கூடிய ஒன்றாகும். ஆகவே இதற்கு கெடுதல் செய்வதென்பது இதனை படைத்த இறைவனை அவமதிக்கும் செயலாகி விடும். அதாவது கடவுள் கூட இந்த பூமியை நேசிக்கிறார். அவர் படைத்த இந்த உலகம், அதனால கடவுள் கண்டிப்பா இந்த பூமியை நேசிக்கிறார். நம்ம அதுக்கு கெடுதல் நினைத்தோம் அப்படின்னா கடவுளையே நம்ம அவமதிப்பதற்கு சமம். நீங்கள் மற்ற பழங்குடியினரை காட்டிலும் முன்கூட்டியே இந்நிலத்தை விட்டு செல்லக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் படுத்துறங்கிய இடத்தை நீங்களே அசுத்தப்படுத்தினால் ஒரு நாள் இரவு நீங்கள் உங்கள் குப்பைகளுக்குள்ளேயே மூச்சு முட்டி இறந்து போக கூடும். நம்ம வாழக்கூடிய பூமியை கொஞ்சம் கொஞ்சமாக அசுத்தப்படுத்திட்டு வரோம். இறுதியில் அந்த குப்பையே நம்மளுடைய உயிரை பறிக்கக்கூடியதாக மாறிவிடும். நாங்கள் எங்கள் நிலத்தை விற்பதாக இருந்தால் எங்கள் நிலத்தை நாங்கள் நேசிப்பது போலவே நீங்களும் நேசிங்கள். ஒருவேளை நாங்கள் அந்த நிலத்தை உங்களுக்கு விட்டு கொடுத்தோமானால் நாங்கள் எப்படி அந்த பூமியை மதித்து நேசித்தோமோ அதே மாதிரி நீங்களும் நேசிக்கணும். நாங்கள் எப்படி காப்பாற்றி வைத்திருந்தோமோ அப்படியே காப்பாற்றுங்கள். முழுமையான விருப்பத்தோடு உங்கள் குழந்தைகளுக்காக இந்நிலத்தை போற்றி காப்பாற்றுங்கள். நிலத்தை நேசியுங்கள், இயற்கை நாம் எல்லோரையும் நேசிப்பது போல என்று சியாட்டல் கூறுகிறார். இயற்கை நம்மளை எந்த அளவுக்கு நேசிக்குதோ அதனால தான் பூமியில் எல்லா விதமான விளைச்சலுக்கும் பலன் கிடைக்கிறது. அப்போ பூமி நம்மளை நேசிக்கிறது மாதிரி, இந்த நிலம் நம்மளை நேசிக்கிறது மாதிரி நம்மவும் அந்த பூமியை நேசிக்கணும். அந்த நிலத்தை நேசித்து அதற்கு எந்த ஒரு கெடுதலும் வராதவாறு நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதனுடைய விடை. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.